Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நடக்கக்கூடிய அத்தனை சம்பவத்தையும் நீங்க மட்டும் வாட்ச் பண்ணல. இங்க சாயப்பா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தவரும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. நம்மளுடைய ஒரு ஒரு கவலைகளையும் ஒரு ஒரு அழுகையும் ஒரு ஒரு ஏமாற்றத்தையும் அவர் நம்ம கூட இருந்து தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால நாம வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டத்தை நாம சம்பாதிச்சிடுவோமோ, அவருக்கு தெரியாம போயிடுமோ அப்படின்னு தயவு செய்து நீங்க நினைக்காதீங்க. இந்த விஷயத்தை மட்டும் நீங்க என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். என்னோட லைஃப்ல தனிப்பட்ட முறையில நான் சில கஷ்டத்தை அனுபவிக்கும் போது, சில துன்பத்தை எதிர்கொள்ளும் போது, இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் என் வாழ்க்கையில நம்பிக்கையை கொடுத்துச்சு. சில நேரத்துல நமக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல், நம்முடைய நல்ல நண்பர்கள் இல்லை நல்ல உறவுகள் கூட நம்மளை புறந்தள்ளும். அப்பெல்லாம் நான் நினைச்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உன்னோட கஷ்டத்தை அவர் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதால அவரை தாண்டி எதுவும் நமக்கு இங்க நடக்கல அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. வந்ததாலேயோ என்னமோ தெரியல, நான் எதை பத்தியும் ஃபீல் பண்ணல, கவலைப்படல. எல்லாமே உனக்கு தெரியாததா அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில எனக்கு துன்பங்கள் அப்படின்னா நான் தேடுனா கூட அது கிடைக்காம இருக்குது. ஸோ இந்த மனநிலையில தான் நீங்க எல்லாருமே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில ஜெயிப்பது நிஜம். ஏன்னா தோத்த ஒரு மனுஷனால ஜெயிக்கவும் முடியும், ஜெயிக்கிற ஒரு மனுஷனால தோக்கவும் முடியும். ஸோ எதுவுமே நம்ம வாழ்க்கையில நிலை இல்லாதது. மாறி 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 தான் இங்க எல்லா விஷயங்களும் நடக்குது, இரவும் பகலும் அது மாதிரி. அப்போ எல்லாமே இயற்கை சம்பந்தப்பட்டது தான். இங்க மனுஷ துன்பத்தை அனுபவிக்கிறதும் சரி, இன்பத்தை அனுபவிக்கிறதும் சரி, அது ஒரு இயற்கையோட ஒரு பாடமா நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், அதுக்காக எல்லாமே இயற்கை நினைச்சிடக்கூடாது. ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன், நம்முடைய செயல்கள் தான் துன்பத்திற்கு காரணம். இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. அப்போ துன்பம் வரக்கூடாதுன்னா நம்ம செயல்கள் நல்லபடியா இருக்கணும். அந்த செயல்கள் நேர்மையா இருக்கணும். அந்த செயல்கள் நமக்கே உதவிகரமா இருக்கிற மாதிரி அதை அமைச்சு கொடுக்கணும்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நீங்கள் உங்கள் மனசை திடப்படுத்தணும். திடப்படுத்துகிற மனசில் அப்பப்போ சில கஷ்டங்களும் வரும். ஸோ மனசை ஒரு தோட்டக்கார காவல் காக்கிற மாதிரி நம்ம கா பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பாதுகாக்கிறதுக்கு தான் அவனோட வேலை. இல்லைன்னா அந்த தோட்டத்தை ஏதாவது ஒன்று வந்து அழிச்சிடும். ஸோ நம்ம மனசும் அப்படிப்பட்டது தான். மனசுக்கு பிடிச்சிருக்குதுன்னு செய்கிறத விட்டுட்டு மனசுக்கு பிடிச்சிருக்கிறது இது மூலமாக நமக்கு முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி அதுக்கு அப்புறமா அது பிடிச்சிருக்கிறத நிறைவேற்றலாமா வேண்டாமான்னு நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது தான் உங்களோட செயல்கள் வந்து நாளைக்கு ஃபியூச்சரில் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம நல்ல வெற்றியையும் நல்ல சந்தோஷத்தையும் ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான வழிகளும் அது உங்களுக்கு கொடுக்கும். நாம் இறைவனை வணங்குறதால மட்டும் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்துடாது. ஸோ நம்ம செயல்கள் மூலமாகவும் தான் இறைவனை வணங்குனா அந்த செயல்கள் எப்படிப்பட்டதா அமையுதோ அதற்கு தகுந்த இறை வழிபாடும் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உங்களுக்கு யானை பலம் கிடைக்கும். ஸோ உங்களை அழிச்சிக்க யாராலையும் முடியாது. இப்பயும் அப்படிதான், அப்பயும் அப்படிதான். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம வேகமாக முடிவு பண்ணுறோம். நிறைய விஷயங்கள் நமக்கு புரியாமலே போகுது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முழு மனதோட செய்யலை, அது உண்மை. இது வரைக்கும் நாம் செஞ்சது எல்லாமே பத்து சதவீதம். அதுக்கே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. இன்னும் ஒரு பத்து சதவீதம் கூடுதலாக கவனத்தை வச்சிட்டோம் அப்படின்னா உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. முதல்ல ஒரு வெற்றி பெறுவதுன்றது கஷ்டம். அந்த வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்மால் தேடித்தர முடியும். இது உண்மை. இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டெக்னிக்ஸ் கூட எனக்கு கொஞ்ச நாளாக தெரியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் தெரியாது. ஆனால் சாயப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் என் மனசு அமைதியாச்சு, ஒரு தெளிவு கிடைச்சது. அதுக்கு அப்புறம்தான் மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற தாட்டும் எனக்கு வந்துச்சு. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே பத்து சதவீதம் தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா என்னோடய ஃபீலிங்ஸ், என்னோடய அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ணுறேன். நூறு சதவீதம் சொல்ல முயற்சி பண்ணாலுமே உங்களுக்கு பத்துலேருந்து இருபது சதவீதம் தான் புரியும். இதுக்கும் நான் சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து இருபது சதவீதம் தான் புரியும்.
ஆனால் அதில் இருக்கக்கூடிய உட்கருத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு இருபது பர்சன்டேஜ் புரியும். அப்போ இன்னும் ஒரு இருபது பர்சன்டேஜ் எப்படி புரியும்னா வாழ்க்கையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய அனுபவம். அப்போ இன்னும் ஒரு இருபது பர்சன்டேஜ் எப்படி புரியும் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கும் போது கிடைக்கக்கூடிய அனுபவம். ஸோ இத்தனை பர்சன்டேஜ் வந்துருச்சு. எண்பது சதவீதம் உங்களுக்கு ஒரு ஆடியோ மெசேஜ் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்குதுன்னா இருபது சதவீதம் அது வெற்றி வாய்ப்பாக மாறும். ஸோ நூற்றுக்கு நூறு மார்க்கை வாங்கி நீங்கள் இந்த வாழ்க்கையை பாஸ் பண்ணிடுவீங்க. சில பேர் என்கிட்ட நிறைய இந்த மோட்டிவேஷன் பேசுகிறாங்கன்னு சொல்லி சில ஆடியோஸ் வந்து எனக்கு அனுப்பி வைப்பாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி ஆடியோஸ் வந்து அனுப்பாதீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய மோட்டிவேஷனல் அப்படின்னக்கூடிய சில பேரோட அந்த ஸ்பீச்செல்லாம் கேட்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாக இருக்குது. அவங்கள நான் தப்பான்னு சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். அதாவது இப்போ இருக்கிறவங்கெல்லாம் மோட்டிவேஷன்ற பேரில் நீ திமிரா நடந்துக்கோ, நீ வந்து யாருக்கும் பணிஞ்சு போகாத, உன் வாழ்க்கையில் வந்து உன்னை மதிக்காதவனா நீ மதிக்காத. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு சில தீய விஷயத்தை பரப்புறாங்க. நாம் கொடுக்கக்கூடிய ஆடியோஸ் வந்து கடவுள் பேஸ் பண்ணியும், கர்மாவை பேஸ் பண்ணியும், அமைதியை பேஸ் பண்ணியும், பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் பேஸ் பண்ணியும் தான் இருக்குது. நம்ம கொடுக்குற ஆடியோஸ் வந்து இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, ஜீசஸ் ஒரு கன்னத்தில் அவர் சொல்லியிருக்காரு, ஒரு கன்னத்தை ஒரு உன்னோட எதிரி அரைஞ்சானா மறு கன்னத்தையும் நீ காட்டுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த அகிம்சை வழியிலையும் சகிப்புத்தன்மையையும் நம்பிக்கையையும் பொறுமையையும் பெருக்கிறதையும் தான் நம்ம ஆடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். இங்கே வந்து வீரவசனம் பேசி கைத்தட்டுதல் வாங்குவதற்காக நாம் எதையுமே செய்யலை. ஏன்னா இவ்வளோ தூரம் பேசக்கூடிய எனக்கு அதையும் பேசுறது பெரிய சவாலான விஷயமே கிடையாது. அது ரொம்ப ஈஸி என்ன சொல்லணும்னா. அப்போ உங்களை ஹீரோயிசத்துக்காக நாங்கள் அழைச்சிட்டு போல, நாம் எவ்வளோ சாதாரணமான மனிதர்கள், நமக்கு இருக்கக்கூடிய அந்த அடக்கம், அந்த மனதில் இருக்கக்கூடிய அமைதி தன்மை, இது பல இடத்துல ஒரு உயர்வு நிலையை கொடுக்கும். ஸோ சினிமாவில் ஒரு ஹீரோ பத்து பேரை அடிக்கிறாருன்னா நிஜத்தில் ஒருத்தவனை அடிக்கிறதுக்கு கூட பெரிய கஷ்டம். அறுபது வயசாகி எழுபது வயசாகி இன்னமும் ஹீரோவாக வேஷம் போடுறவங்க இருபது பேரை அடிப்பாங்க. ஆனால் நேருக்கு நேராக அவங்களால மோத முடியாது. நாம் ரியாலிட்டியை பேசுகிறோம். ஸோ ரியாலிட்டி தான் நம்ம தாட்ஸே தவிர, ஸோ ரியாலிட்டி இல்லாதது நம்ம பேசலை.
உங்கள் வாழ்க்கையில் இந்த இடத்துல இருந்தே உங்களால் சாதிக்க முடியுன்றதை தான் நம்ம பேசுகிறோம். தப்பு செஞ்சால் மன்னிக்க சொல்கிறோம். ஆனால் தப்பு செஞ்சால் மன்னிக்காதன்னு சொல்லக்கூடியவங்க மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. So it's a very wrong. நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்களோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கை மாறும். எப்பயுமே போராடிக்கிட்டே இருக்கிறதால ஜெயிச்சிட முடியாது. அந்த போராட்டத்தை கூட அமைதியான போராட்டத்தை மாற்றி தான் நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் அகிம்சை வழியில் போராடி இவ்வளோ பெரிய சுதந்திரத்தை கொடுத்தாங்கன்றதையும் நாம் இங்கே பார்க்குறோம். அதை தாண்டி இன்னும் எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து பெரிய பெரிய ஆயுதத்தில் கையில் எடுத்தாங்க. ஆனால் அவங்க பேச்செல்லாம் ரெண்டாவதா மூணாவதாக தான் இருக்குது. ஆனால் மகாத்மா காந்தின்றது உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில் இருக்கக்கூடிய மனுஷனுக்கோ தெரிகிற அளவுக்கு இருக்குதுன்னா அது அகிம்சை. ஸோ நாம் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கிடையாது, நாம் கொடுக்கறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி. அப்போ நீங்கள் சில சந்தேகங்களை எழுப்புறீங்க, அந்த இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. நான் ஒரே விஷயந்தான் சொல்லுவேன், எங்கே இருந்தாலும் நீங்கள் அமைதியான முறையில் ஹேண்டில் பண்ணணும். நாம் என்றைக்குமே வந்து பணிவோடு தான் இருக்கணும் கடவுள்கிட்ட. எதிரிகளையும் மன்னிக்கக்கூடிய விஷயமா இருந்தால் மட்டும்தான் நாம் இங்கே ஜெயிக்க முடியும். ஸோ பல்லுக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இதெல்லாம் சும்மா பேச்சளவில் இருக்கும். இது வந்து ஒரு ஹீரோ பேசுனா பஞ்ச் டைலாக்கு. ஆனால் அந்த பஞ்ச் டைலாக்கை நம்ம பேசினா வாழ்க்கையில் வாழ முடியுமான்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டியை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம், சச்சரிதமில் பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம், அண்டு பைபிளை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம், குரானை பேஸ் பண்ணியும் நம்ம கொடுக்குறோம், புத்தாசையும் எடுத்துக்கிறோம், ரமணரையும் எடுத்துக்கிறோம். ஸோ எல்லா கடவுள் சொன்னக்கூடிய வார்த்தைகளையும் கடவுளோட தேவ தூதுவர்களோட வார்த்தைகளையும் தான் நாம் இங்கே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? அப்போ நீங்களும் அந்த இடத்துல இருந்து அதை ஆழமாக கற்றுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் உயர்வு நிலையை நீங்கள் அடையலாம். அதே போல் இன்னும் நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க, உங்களை அவமானப்படுத்தவர்கள் முன்னாடி நீ வாழணும் அப்படின்னுவாங்க. நாம் என்ன தெரியுமா சொல்கிறோம்? வாழ வேண்டான்னு சொல்கிறோம். யாரு? அவங்களுக்காக வாழ வேண்டான்னு சொல்கிறோம். உங்களுக்காக வாழுங்க, உங்கள் கர்மாவுக்காக வாழுங்க. நீங்கள் வாழ்ந்து உங்கள் கர்மாக்களை குறைக்க முயற்சி பண்ணுங்க, இல்லை அதை அழிக்க முயற்சி பண்ணுங்கன்னு. ஸோ ஒருத்தவங்க அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்றதுக்காகலாம் நாம ஏன் வாழணும்? அப்போ யாராவது அவமானப்படுத்தினாதான் நம்ம வாழணுமா? அப்போ அவமானப்படுத்தலைன்னா நம்ம வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்க வேண்டாமா?
அப்போது அடுத்தவனோட வாழ்க்கையில் நம்மளை அவமானப்படுத்திட்டான்றதுக்காக அவனுக்காக வாழ்கிற வாழ்க்கையில் துளி கூட உங்களுக்கான வாழக்கூடிய வாழ்க்கை அங்கே இல்லைன்னு அர்த்தமாகுது. ஒருவேளை அவனை தாண்டி உங்களால் வாழ முடியலன்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் அது கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மனுஷன் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க, அவன் உங்களை ரொம்ப கேவலப்படுத்திட்டான், அவனுடைய கர்மா பக்காவாக இருக்கு, உங்கள் கர்மா பலகீனமாக இருக்கு. நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்கிறீங்க முயற்சிகள் செய்கிறீங்க நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் கர்மாக்கள் வந்து மைனஸில் வரணும், குறையணும், மைனஸில் வரணும். அதுக்கு அடுத்தது தான் ப்ளஸ்ஸுக்கு ஆரம்பமாகும் நல்ல பலன்கள். அப்போது உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கூட இது நடக்கலாம். ஆனால் நீங்கள் ஆறு மாதத்துக்குள்ள அவனை தாண்டி நான் வாழ்வேன்னு நினைக்கிறீங்க. அந்த ஆறு மாசத்துல அவனை தாண்டி உங்களால் வாழ முடியலன்னா உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் அவனையே நினச்சிட்டு இருப்பீங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன் எவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துட்டு இருக்கான், நம்மளால் அந்த வெற்றியை கொடுக்க முடியல, நம்மளால் செய்ய முடியல அப்படின்னு மிகுந்த மன அழுத்தத்துக்கு நாம் ஆளாகும். அதுக்கப்புறம் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். இது எத்தனை பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கிறத யோசிச்சு பாருங்க. அன்பே சாயில வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதிரியான மனநிலையில இருந்தீங்க? உங்களை அவமானப்படுத்தவர்கள் முன்னாடி வாழணும்னு நினைச்சீங்க, வாழ்ந்தீங்களா? இதுக்காக எத்தனையோ டெக்னிக்ஸை ஹேண்டில் பண்ணீங்க. அந்த டெக்னிக்ஸ் பளிச்சுதா? ஸோ பளிச்சு இருக்காது, வாழ்ந்து இருக்க முடியாது. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், என் வீடு ரைட் சைடுனா இன்னொருத்தன் வீடு லெஃப்ட் சைடு. அப்போது என்னுடைய சைடில் போனாதான் நான் வாழ முடியும். அந்த விஷயத்தை நீங்கள் நல்லா கற்றுக்கோங்க. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் இன்னைக்கே ஜெயிக்கணுன்ற நிர்பந்தத்தோட நீங்கள் களத்தில் இறங்குனீங்கன்னா நாளைக்கும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா இன்றைய நாளை தொலைச்சிட்டா நாளைக்கும் நாட்களை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் தொலைப்பீர்கள். அப்போது அந்த டெக்னிக்ஸில் நாம் ஃபெயிலியர். ஆனால் நம்ம சாயப்பா சொல்லக்கூடிய டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. அட்லீஸ்ட் மினிமம் கேரண்டிலையாவது பாஸ் ஆவீங்க. நான் ஏன் மினிமம் கேரண்டி சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா பயிற்சிகள் அதிகமாக செய்ய வேண்டிய நிலையில் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஆனால் பயிற்சி அவ்வளோ செய்ய முடியாதுப்பா அப்படின்னாலும் நீங்கள் அவர் கொடுக்கக்கூடிய பயிற்சி, அதாவது நம்ம அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அட்லீஸ்ட் பாதி அளவுக்காவது நீங்கள் இருந்தீங்கன்னா பாதி வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். அதாவது ஜீரோவில் இருந்த நாம ஒரு நாற்பது ஐம்பது மதிப்பெண்ணாவது நாம் வந்து நிற்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக பண்ணீங்கன்னா நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கலாம். இப்போ முயற்சிகள் எல்லாமே உங்களுது, முடிவுகள் எல்லாமே கடவுளுது. என்னதான் நீங்கள் வந்து எக்ஸாம் பேப்பரில் பக்கம் பக்கமாக எழுதினாலும் நீங்கள் எழுதுனதுக்காக நம்மளுடைய டீச்சர் மார்க் போட மாட்டாங்க. நீங்கள் என்ன எழுதிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் மார்க் போடுவாங்க. நான் வந்து நிறைய பக்கங்கள் பக்கங்கள் எழுதுவேன். எனக்கு கேள்விகளுக்கு அந்த கேள்வியே நான் பதிலாக எழுதுவேன் திருப்பி திருப்பி. அப்போ வந்து எனக்கு ஒரு தாட் என்ன வருதுன்னா, ஓகே இவ்வளோ தூரம் எழுதியிருக்கோம், ஒரு ரெண்டு மார்க் ஒரு ரெண்டு மார்க் மொத்தமாக முப்பத்தஞ்சு மார்க்குக்கு டார்கெட் பண்ணுவேன். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஜெயிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, எங்கேயும் ஃபெயில் ஆகாமல் பாஸு, ஜஸ்ட் மினிமம் பாஸு கேரண்டியாக ஜெயிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஓகேவா? ஜெயிக்க முடியும். அதனால தான் உங்கள் முயற்சிகளை எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு நல்ல மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணுவார். அதை விட்டுட்டு ஆவேசமான விஷயத்தை கேட்கறது, அதே மாதிரி நானும் மாறுறேன்னு சொல்லி நீங்கள் மாறி அதில் தோல்வி அடைஞ்சு அது மூலமாக மன அழுத்தத்தை ஏற்படுத்தி நீங்கள் அந்த அந்த மாதிரியான வாழ்க்கையை தயவு செய்து எப்பையும் எங்கேயும் வாழாதீங்க. அப்படி வாழ ஆரம்பிச்சிங்கன்னா அதை அறவே சாயப்பா கிட்ட என்னை மன்னிச்சுடு, இனி உன்னுடைய வழியில நான் செல்றேன். எந்த மனுஷனுடைய வார்த்தைகளையும் அது கடவுளோட வார்த்தைகள் இருந்தால் மட்டும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, அன்பேசாயில இருக்கிறவங்க என்னைக்கும் அடக்கத்தோடு இருக்கணும். யாரையும் பழி வாங்குவதற்காக நம்ம வாழக்கூடாது. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. யார் எவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சாலும் மன்னிக்கணும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்துல இதை நான் சொன்னால் இது கஷ்டம்தான். ஆனால் எனக்கும் துரோகங்கள் நடந்திருக்குது, எனக்கும் ஏமாற்றங்கள் வந்திருக்குது. ஆனால் நான் யாரையும் மனசார கூட திட்டினது கூட கிடையாது. அதனால தான் எனக்கு அடுத்தடுத்த இடத்துக்கு சாயப்பா கூட்டிட்டு போறாரு. ஆனால் ஒரு ஒரு இடத்துலையும் எனக்கு துரோகம் பண்ணுறவங்க கிட்ட நான் அவங்கள வந்து அசிங்கமாக பேசி, இல்லை கேவலமாக பேசி, இல்லை அவங்கள பழி வாங்கணுன்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கி நான் பண்ணியிருந்தேன்னா இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக சாயப்பா சத்தியமாக சொல்கிறேன் நிறுத்தியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நாம் ஸ்லோ அண்டு ஸ்டடியில் போகிறோம். வேகமாக போய் நம்ம வந்து வாழ்க்கையை தொலைக்கிறதுக்கு பதிலாக ஸ்லோவாக போய் வாழ்க்கையை நிலைக்க வச்சுக்கலாம் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய மிராக்கல்ஸ் அன்பேசாயில் நடக்குது. அதுவும் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக இருந்தால் நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன்னா வேகமாக நடக்கிறத தாண்டி ஸ்லோ அண்ட் ஸ்டடியில் நீங்கள் போகணும். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாரையும் மனசை புண்படுத்தாத மாதிரி நடந்துக்கணும். அகிம்சை வழி மகாத்மா காந்தியோட வழிகளை தான் நாம் பயணிக்கணும். இது இந்த காலத்தில் முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு உங்களுக்கு ஆசையே இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ ஆரம்பத்தில் இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு கடினமான பயணம்தான். ஏன்னா நமக்கு எதிராக செயல்பட்டவங்களை ஒரு வழி பண்ணணும்னு நம்ம மனசு சொல்லும். அவனை நாலு வார்த்தை கேளு, நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேளுன்னு சொல்லும்.
பட் அது மாதிரி தான் நிறைய பேர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேவா? நிறைய பேர் அப்படிதான் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க சொல்லி கொடுக்கறது உங்களுடைய தாட்டுக்கு ஈக்குவல் ஆனதால் உங்களுக்கு அது ரொம்ப வசதியாக போயிடுச்சு. பட் அது கிடையாது. நல்லா கேட்டுக்கோங்க. வெளியில் பேசுகிறவங்க கைத்தட்டுதலுக்காகவும் பேசலாம், இல்லை உங்கள் மனசில் ஒரு ஹீரோயிசத்தை கொடுக்கணுன்றதுக்காகவும் கேட்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், நம்ம மனசில் ஹீரோயிசத்தை கொடுக்கறது சாயப்பாதானே தவிர என்னுடைய பேச்சு சத்தியமாக கிடையாது அப்படின்னு நான் நினச்சா என்னை விட ஒரு முட்டாள் உலகத்தில் இல்லைன்னு அர்த்தம். நாம் எந்த அளவுக்கு சாயப்பாவுக்கு அவர் உயர்ந்த இடத்துல வச்சு நாம் கீழே ரொம்ப அவரோட காலு தூசியில் நம்ம நிற்கிறோமோ அதுதான் நமக்கு மரியாதை, அதுதான் நம்ம கர்மா நம்மளை காப்பாற்றும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு சரியான திசைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது எந்த திசை, எந்த மாதிரி பயணம், இது எல்லாமே மனசில் வைங்க. வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு நீங்கள் செல்வீர்கள்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.